வணக்கம் and welcome back to the channel. கொத்தமல்லி சீடு அது போக வந்து கீரை விதையும் போட்டிருந்தேன். சூப்பராட்டு வந்திருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து கொத்தமல்லி சீடு போட்டு வருது. இது வரைக்கும் கீரை வந்திருக்கு, ஆனால் கொத்தமல்லி வந்ததே கிடையாது. இந்த மாதிரி வளர்கிற பருவத்தில் இருக்க செடிக்கு வந்து தண்ணி தெளித்து தான் விடணும், தூக்கி ஊற்றக்கூடாது. ஊற்றினோம் அப்படின்னா பக்கத்தில் உள்ள செடிலாம் சாஞ்சு போயிடும், நிறையா சீடு வந்து வேஸ்ட்டாக போயிடும். வாசல் தெளித்து கோலம் போட்ட உடனே வந்துடுவாங்க மாடு, காக்கா, நாய் எல்லோரும் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி, அப்படி நாய் வந்ததுன்னா பிஸ்கெட் போடுவேன், காக்கா இருந்ததுன்னா சாதம் போடுவேன். இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மெத்தடில் ட்ரை பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டும் செமையாக இருந்தது. பன்னீரை க்யூப் க்யூப்பாக கட் பண்ணிவிட்டு மிளகு, உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வரடி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு தக்காளி பழம், பத்து முந்திரி பருப்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய், பட்டர் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. வீட்டில் பட்டர் வந்து காலியாக போச்சு அப்படிங்கிறதுனால தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோடு சேர்த்து ரெண்டு பெரிய சைஸ் அளவுக்கு பல்லாரியை வந்து சாப்பரில் போட்டு சாப் பண்ணி இதோட சேர்த்துருக்குறேன். இது கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சைடுலேயே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பன்னீரை கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து லைட்டாக அதை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து கலர் கேப்சிகம் வந்து இருந்தது. மார்க்கெட்டில் நேற்றுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். த்ரீ டிஃப்ரெண்ட்ஸ் கலர் கேப்சிகமும் கிடச்சிருந்தது. ஸோ அதையும் லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த கிரேவியை பல்லாரியோட மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தேவையான அளவு தண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். மசாலா கலவை வேகிறதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த கேப்பில் கறி மசாலா தூள் அப்படியே போடாமல் ஒரு ஜாரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, கஸ்தூரி மேத்தி இதெல்லாம் திரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பன்னீர் மசாலா அப்படின்னாலே கஸ்தூரி மேத்தி சேர்த்தா தான் டேஸ்ட் இருக்கும். நீங்கள் கொத்தமல்லி தலையை விட கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த டைமில் எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு திரித்து வச்சுருந்த பவுட்ரையும் அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ டோஸ்ட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாய், பன்னீர் இதையும் சேர்த்து அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து குக் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராட்டு பன்னீர் கிரேவி ரெடி ஆகிட்டு சப்பாத்தி பூரியோட கூட இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பெரிய பையன் பூரி கேட்டதுனால வந்து பூரியும் ட்ரை பண்ணியிருந்தேன், அதுவுமே நல்லா இருந்தது. அடுத்த கிளிப் எடுக்கிறதுக்கு டைமே இல்லை, மறந்தும் போயிடுச்சு. அந்த பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு கிச்சனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் பர்ச்சேஸ்க்காக வெளியே போயிருந்தோம்.
தேங்காய் வாங்குறதுக்கும் வேர்க்கடலை வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். தேங்காய் வாங்குற போகிற இடத்துல தான் பார்த்தேன், இவ்வளோ சூப்பராக கிளைமேட் பார்க்கவே அழகாக இருந்தது. அதனால் ஒரு சின்ன கிளிப் எடுத்திருந்தேன். இந்த மாதிரி ரசிக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கூட சொல்லுங்கள். எனக்கு எவ்வளோ தான் இருந்தாலும் இந்த மாதிரி தண்ணியை பார்த்த உடனே அவ்வளோ ஆசை வந்துடும், அதில் குளிக்கணுங்கிற மாதிரி. உடனே சண்டே பிளான் போட்டுருவேன் ஆற்றுல போய் குளிக்கிறதுக்காக. இந்த சண்டே நாங்கள் ஆற்றுல போய் குளிக்கிறதுக்காக தான் போனோம். இதை பார்த்தாலே எனக்கு தோணிடும். ஸோ அந்த அங்கேருந்து தேங்காய் மண்டிக்கு போயிருந்தோம். தேங்காய் பார்த்திங்கன்னா வகை வகையாக பிரித்து எடுத்து வச்சுருந்தாங்க. இங்கே நம்ம வாங்குகிற தேங்காயில் வந்து உரம் இருக்காது. உரம் போடாத வந்து தேங்காய் தான் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிட்டுருக்கோம் எண்ணெய் ஆட்டுறதுக்கு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் அதுதான் அப்படிங்கிறதுனால தேவையான அளவு காஞ்ச தேங்காயை பார்த்து நாங்கள் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்படியே வேர்க்கடலையும் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வேர்க்கடலை இருக்கிற இடத்துக்கு போயிருந்தோம். மிஷினில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக தரம் பிரித்து உடச்சி தனித்தனியாக எடுத்துருது அந்த வேர்க்கடலையை. நம்ம வந்து ஹை குவாலிட்டி வேர்க்கடலை தான் வாங்கிட்டுருக்கோம் இப்போ வரைக்கும். குவாலிட்டி வைஸில் வந்து எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக ஒன்று வாங்கி தான் நம்ம வந்து எண்ணெய் வந்து ப்ராடக்ட் பண்ணி சேல் பண்ணிக்கிட்டுருக்கோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.